எல்லா சொல்லும் பொருள் உரித்தனவே அப்படின்னு தொல்காப்பியம் சொல்லுது.
ஓ!
பொருள் இல்லாத சொற்கள் எதுவுமே கிடையாது.
சரி.
ஒரு பொருள் இல்லை, அது பொருள் கிடையாது, அதுக்குரிய இலக்கணம் வச்சிருக்கான், இடுகுறி பெயர்னு வச்சிருக்கான்.
ம். ம். ஓ! ஓ! சரி, சரி.
இப்போ கல் மண்ணு மரம் இதெல்லாம் வந்து இடுகுறி பெயர்.
ஆ.
இப்போ கல்லுங்கிற சொல்றீங்க, கல்லுங்கிறதுக்கு ஏதாவது பொருள் இருக்கா?
ஓ! இல்ல அது பெயர்.
அவ்வளோதான்.
ஓ!
மண்ணுங்கிற பொருள் இருக்கு, பொருள் கிடையாது.
இல்ல பெயர் தான். ஆ.
மரம்ங்கிற பொருள் கிடையாது.
ஓ.
இப்போ குதிரை ஏன் பேர் வந்துச்சு?
ஆ.
குதித்து ஓடுவதால் குதிரை. காரணம் சொல்றீங்களா?
ஓகே. ஓ!
பறப்பதால் பறவை.
ஓ! சரி, சரி, சரி.
இப்போ சன்னல் இருக்குல்ல, சன்னல், சன்னல் நம்ம சொல்ல,
சன்னல். சாளரம் தானே.
சாளரம் நம்ம சொல்ல, அதுவும் இல்லை.
ஓ! அதுவும் இல்லைங்க. அப்போ
சாளரம் என்பது தமிழ் சொல் கிடையாது,
ஓ! ஜன்னல்ங்கிறது
தமிழ் சொல் கிடையாது. அதுக்கு என்ன தமிழ் சொல் அப்படின்னா காலதர்.
கால காலதர்.
காலதர், கால போட்டு தா போட்டு இரு, காலதர்.
காலதர்.
குண்டுலா போடணும், மேல் நோக்கு நகர லா போடணும்.
ஓகே, ஓகே. ம். ம்.
காலதர் போட்டோம்னா கால் கூட்டல் அதர்.
ம். ஓகே.
கால்னா காற்று,
கால்னா காற்று.
அதர்னா வழி,
ஓகே.
காற்று செல்லக்கூடிய வழி காலதர்.
ம்.
இப்ப அந்த அதர்ங்கிறத வச்சு திருக்குறள் ஒன்று இருக்குது, ஆக்கம் அதர்வனாய் செல்லும், அசைவிலா ஊக்கமுடையான் உடை.
காலதர். ஆ. ஆக்கம். அதர்வினாய் செல்லும். ஆமாங்கய்யா.
அப்ப அதர்னா ஆக்கம் வந்து வழிகட்டி செல்லுங்கிறான். அப்ப அதர் என்றால் வழிகிற பொருளை குறிக்கும்.
ஆ. ஓகே.
அப்ப கால் கூட்டல் அதர் காலதர்.
காலதர் வழி.
அப்ப காலதர் இல்லாட்டி பலகணின்னு சொல்லுவாங்க, பலகையால் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அணி.
அணி.
சன்னல் ஜன்னல் அப்படிலாம் கொண்டு விட்டாங்க.
ஆ.
அது வடமொழி சொல்.